உங்களுடைய சிறுநீர் மஞ்சள் நிறத்துல வெளியேறுதா அப்படின்னா இது உங்களுடைய உடல் சூடு அதிகரித்துள்ளதையும் நீர்ச்சத்து குறைந்துள்ளதையும் காட்டுது. இந்த நேரத்துல நீங்க அதிக அளவுல தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதை இது சொல்லுது. நம்ம உடல் நலம் காக்க தினசரி தண்ணீர் குடிப்பது அவசியமான ஒன்று. தினசரி எவ்வளவு தண்ணீரை குடிக்க வேண்டும் என்பதும் நபருக்கு நபர் மாறுபடும். நீங்க அதிக அளவு தண்ணீர் அருந்தினா கூட அது உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்தும். தினசரி வெளியேறக்கூடிய சிறுநீரின் நிறத்தை வைத்து இந்த பிரச்சனைகளை நம்ம அறிய முடியும். நம்ம நேரடியாக பருகக்கூடிய தண்ணீர் மட்டுமல்லாம சாப்பிடக்கூடிய உணவுகள், பழங்கள், பழச்சாறுகள் இதெல்லாம் மூலமாகவும் மறைமுகமாக நம்ம உடலுக்கு நீர்ச்சத்து கிடைக்குது. ஆனா ஒரு சிலர் ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என குடித்து கொண்டு இருப்பாங்க. இப்படி அதிகமா நீங்க தண்ணீர் அருந்துவதால உடல்ல நீர் அதிகரித்து பல பிரச்சனைகளையும் உருவாக்கும். பொதுவா கோடை காலங்கள்ல தாகம் அதிகமா எடுக்கும் பொழுது சாதாரணமாகவே நாம் மூன்று லிட்டருக்கு அதிகமாக தண்ணீர் குடிப்போம். அதுபோல குளிர்காலங்கள்ல, மழை காலங்கள்ல தண்ணீர் பருகக்கூடிய அளவு குறையும். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடிப்பதால உடலோட உள் உறுப்புகளின் இயக்கம் அதிகரிக்குது. சரியான அளவில் தண்ணீர் அருந்துபவர்களுக்கு சிறுநீர் வெளிர் மஞ்சள் நிறத்துல வெளியேறும். ஆனா அதிகமாக தண்ணீர் அருந்தினால் சிறுநீர் வெள்ளை நிறத்துல வெளியேறும். இது அதிகமான நீர் இழப்பிற்கான அறிகுறி. வெயில் காலங்கள்ல பலருக்கு சிறுநீர் மஞ்சள் நிறத்துல வெளியேறும். இது உடல் சூடு அதிகரித்துள்ளதையும் நீர்ச்சத்து குறைந்துள்ளதையும் காட்டுது. அதிகமா நீர் பருகுவது அதிக முறை சிறுநீர் கழிக்க செய்யும். ஒரு நாளைக்கு எட்டிலிருந்து பத்து முறை வரைக்கும் சிறுநீர் கழிக்கலாம். ஆனா அதற்கு மேல் என்றால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் இழந்து போகும். இதனால அடிக்கடி உடல் சோர்வு, தூக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதிகமா தண்ணீர் பருகுவது உடல்ல உள்ள எலக்ட்ரோலைட்டுகளை பாதிப்பதால கை கால் உதடுகள்ல வீக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால தாகம் எடுக்கும் போது உடலுக்கு நீர் தேவைப்படும் பொழுது தேவையான அளவுல தண்ணீர் எடுத்துக்கொள்வது ஆரோக்கியமான வழிமுறை என ஆரோக்கிய வல்லுநர்கள் சொல்றாங்க.